பூமியின் கதை முடிஞ்சது, திரும்பி போகவே முடியாது. அண்டார்டிகாவில் ஆபத்து, ஆய்வாளர்கள் ஷாக். அண்டார்டிகா பகுதியில் பனி உருகி வருகின்றது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இதற்கு ஒரு லிமிட் இருக்கின்றது. அதை தாண்டினால் மீண்டும் என்ன செய்தாலும் பனி பழைய நிலைக்கு வராது. அப்படி மட்டும் நடந்தால் பூமியை காப்பாற்றவே முடியாது என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இது மட்டுமல்லாது இந்த லிமிட்டுக்கு மிக நெருக்கமாக நாம் வந்துவிட்டோம் என்றும் அவர்கள் வார்னிங் கொடுத்திருக்கிறார்கள். பனி உருகுவது தொடர்பாக நார்வே நாட்டின் நோர்ஸ் எனும் ஆராய்ச்சி அமைப்பு, பிரிட்டனின் நார்தம்பிரியா பல்கலைக்கழகம் மற்றும் ஜெர்மனியின் போஸ்டாம் பல்கலைக்கழகம் இது தொடர்பாக தொடர் ஆய்வுகளை மேற்கொண்டது. இந்த ஆய்வில்தான் உலகம் ஆபத்தில் இருக்கும் விஷயம் தெரிய வந்திருக்கின்றது. பூமி வெப்பமடைகின்றது. காரணம் கார்பன் வெளியேற்றம்தான். பெட்ரோல், டீசல், நிலக்கரி போன்ற புதைப்படிவ எரிபொருட்களை அதிக அளவு பயன்படுத்துவதால் தான் கார்பன் அதிக அளவில் வெளியேறுகிறது. இது மட்டுமல்லாது தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் புகையும் இதற்கு முக்கிய காரணம். இதனால் பூமியின் வெப்பநிலை இயல்பான அளவிலிருந்து அதிகரித்திருக்கின்றது. வெப்பம் துருவப் பகுதியில் உள்ள பனிப்பாறைகளை உருக்கி வருகின்றது. இப்படியே நடந்தால் சென்னை, கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், விஜயவாடா, மும்பை, கொல்கத்தா என கடலோரப் பகுதிகள் மூழ்கிவிடும். இதனை சரி செய்ய வெப்பநிலையை கண்ட்ரோல் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மீண்டும் பூமி இயல்பான வெப்பநிலைக்கு திரும்பி பனியும் மீண்டும் உருவாகும். ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்கின்றது. பனி உருகுவதை ஓரளவுக்கு மட்டுமே அனுமதிக்க முடியும். இதற்கு ஒரு எல்லைக்கோடு இருக்கின்றது. இதை தாண்டிவிட்டால் நாம் எவ்வளவு முயன்றாலும் பனி மீண்டும் உருவாகாது. இப்போது நாம் இந்த எல்லைக்கு மிக மிக அருகில் இருக்கின்றோம். எல்லையை தாண்டினால் பிரச்சனைதான். உதாரணத்திற்கு ஆய்வாளர்கள் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அதாவது அண்டார்டிகாவில் உள்ள மிகப்பெரிய பனிப்பாறையில் ஒரு சிறிய பகுதி உருவாகிறது எனில் அது உலகம் முழுவதும் சுமார் 4 மீட்டர் உயரத்திற்கு கடல் மட்டத்தை அதிகரிக்கும். சென்னையில் இப்படி நடந்தால் மெரினா பீச் என்று ஒன்று இருக்காது. நீலாங்கரை, அடையாறும் கடலில் மூழ்கும். சென்னையின் வடிகால் அமைப்புகள் மூலமாக ஊருக்குள் கடல் நீர் புகும். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அழியும். இப்படியெல்லாம் நடக்காமல் இருக்க வேண்டுமெனில் உடனடியாக வெப்பநிலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க வேண்டும். கார்பன் வெளியேற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் நாடுகள் சீனா 30%, அமெரிக்கா 14%, இந்தியா 7%, ஐரோப்பிய யூனியன் 6%, ரஷ்யா 5%. இந்த நாடுகள் மட்டும் சுமார் 62% அளவுக்கு கார்பனை வெளியேற்றுகிறது. எனவே உடனடியாக இதை கட்டுப்படுத்த வேண்டும். அப்படித்தான் மனித குலத்தை காப்பாற்ற முடியும்.